இப்போ பாருங்கள் நண்பர்களே, நம்ம இந்த பகுதி எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு காமிச்சிருக்கோம். இந்த பகுதி பார்த்திங்க அப்படின்னா, இப்போ யார் யாரெல்லாம் இந்த ராசி பலன், கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்குறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இந்த பலன்கள்லாம் நடக்கும். பிரசன்னம் மூலியமாக வந்திருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தற்போது அல்லது முன்னோர்களால் இது வந்து இந்த பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும், அப்படி இல்லைன்னா நடக்க போகுது. இந்த வழிபாடுகள்லாம் நீங்கள் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. பிரசன்னம் மூலியமாக வந்திருக்கக்கூடிய தகவல் இது. என்ன அப்படின்னா, சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால பூர்வீக ஜென்ம பூர்வீகத்தினால வந்த பிரச்சனைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அதே போல் பித்ருக்கள் சாபம் இருக்கும். உங்களுக்கு துதியை திதி அப்படிங்கிறதுனால அம்மன் பிரார்த்தனை வச்சுருப்பீங்க, அது வந்து நிறைவேற்றணும். சபரிமலைக்கு ஐயப்பன் வழிபாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரார்த்தனை வச்சுருப்பீங்க, அதை நிறைவேற்றணும். வியாதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கண்டிப்பாக யாருக்காவது இருக்கும். துர்க்கை வழிபாடு பண்ணணும், துர்க்கை பிரார்த்தனையை நிறைவேற்றணும். அதே போல் சுகர்மம் நாமயோகம் அப்படிங்கிறதுனால கட்டாயம் எல்லாத்துக்கும் வியாதிகள் இருக்கும். கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் யாராவது வந்து பார்த்திங்க அப்படின்னா காணாமல் போயிருப்பாங்க முன்னோர்கள். அதே போல் உணவின்றி இறந்தவர்களுடைய தோஷம் வந்து கட்டாயமாக இருக்கும். அதே போல் உடல்நிலை கோளாறோடு இப்போ வந்து கட்டாயமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரார்த்தனை இந்த பகுதியை நிறைவு பண்ணுறோம். இது சொல்லியிருக்கிறது எல்லாமே கட்டாயமாக இருக்கும். பித்ரு தோஷங்கள் வந்து கட்டாயமாக இப்போ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு கட்டாயம் பித்ரு தோஷங்கள் இருக்கும். அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய தடைகள் தான் இந்த வழிபாடுகள் மூலியமாக நீங்கள் நிவர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி.